அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நமது SivaSiva AnbaeSivam அறக்கட்டளை குழுவில் பயணம் செய்து வரும் அனைத்து அன்பர்களுக்கும் அன்பான ஆத்ம வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சங்கீதா கிருஷ்ணா அம்மா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தலைப்பு நவராத்திரி சிறப்பு பக்தி பாடல்கள். அன்பர்கள் அனைவரும் பங்கு பெற்று சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வணக்கம்மா, வாழ்க வளமுடன். நீங்க ஆரம்பிக்கலாமா?
ஓகேங்க. அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம். கேக்குதுங்களா எல்லாத்துக்கும்?
கேக்குதுமா.
ஓகேங்க. இந்த தளத்தை எனக்கு அளித்த திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றிகள், வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேதா அம்மா அவர்களுக்கும் மிக்க நன்றிகள், வணக்கம். மற்றும் இதில் பங்கு பெறும் அனைத்து அன்பர்களுக்கும் என் இனிய இரவு வணக்கத்தை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா நவராத்திரி ஸ்பெஷல் இல்லைங்களா? நவராத்திரி அப்படின்னாலே ரொம்ப ஸ்பெஷல் இல்லைங்களா? அந்த 9 நாள் நவராத்திரி அப்படின்றது 9 இரவு அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த 9 இரவும் நிறைய அம்பாளுக்கு வந்துட்டு துர்க்கை என்று சொல்லக்கூடிய அம்பாளுக்கும், அதாவது துர்க்கை, லக்ஷ்மி, அதுக்கப்புறம் சரஸ்வதி. ஸோ இந்த 3 பூஜையும் தான் நம்ம வந்துட்டு இந்த 3 பேருக்கும் நாம செலுத்தக்கூடிய நன்றிகளை தான் நம்ம இந்த நவராத்திரி ஸ்பெஷல் அப்படின்ட்டு பாடிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதுல நம்ம நவராத்திரி அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். எதற்கு இந்த பாடல்களை எல்லாம் பாடி இப்படி செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா, நவராத்திரி செலிப்ரேஷன் அப்படின்றது இந்த பாடல்கள் மூலமா எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். பாடல் பாடுறது மூலமா ஒரு எனர்ஜி கிடைக்கும், நல்ல பிராண சக்தி கிடைக்கும். அதனாலதான் கோயில்கள்ல வழிபாடுகள் எல்லாம் செய்வது உண்டு. இன்றைக்கும் நம்மளுடைய பாரம்பரிய பழக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நவராத்திரியில எல்லாரும் இரவுல 6 மணில இருந்து 9 மணி வரைக்கும் பாடல்கள் எல்லாம் பாடி நல்லா மகிழ்ச்சியாக இந்த அம்பாளை வந்துட்டு வர வைக்கிறது. அங்க அம்பாள் நம்ம சொல்றோம், அதோடைய தத்துவம் எனர்ஜி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. இந்த 3 சக்திகளும் நமக்கு ஒன்றாக கூட்டாக கிடைக்கிறது. எனவே இந்த நவராத்திரியை இந்த 3 சக்திகளையும் பெற்று மகிழ்ச்சியோடு இந்த பிராண சக்தியை நம்ம நீண்ட காலம் வைத்து கொண்டு வாழணும். அதற்காக தான் இந்த நவராத்திரி ஸ்பெஷல், நவராத்திரி வழிபாடு, பாடல்கள் எல்லாருமே எல்லா அடியார்களும் பார்த்தீங்கன்னா பாடல்கள் மூலமா தான் இறைவனை அடைஞ்சிருக்காங்க. அந்த பிராணன் ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னாவே என்ன இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பாடல்கள் தான், சரிங்களா? அப்ப அந்த பாடல்களை இனிமையாக பாடி நாம மகிழ்வோம். நன்றிகள். இப்ப வந்து நம்ம பாடல் பாடலாம். முதல் முதல்ல நம்ம துர்க்கை பாட்டு பாடலாம். துர்காதேவியை இச்சாசக்தியான துர்காதேவியை நாம வந்துட்டு வணங்கி அவங்களுடைய பாடல், மங்களம் நிறைந்த இந்த பாடலை பாட ஆரம்பிக்கிறேன். கேளுங்கள், கேட்டு இனிமையாக மகிழ்ச்சியாக இருங்க. மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணியலே, சங்கடம் நீங்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியில் கனிமுகம் கண்டன கற்பக காமினியே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானூறு மலரின கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானுரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதிர்முகன் போட்டிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொறிந்திட வந்தவளே. எங்குளம் தலைத்திட எழில் வடி உடனே எழுந்தனல் துர்க்கையலே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவிலொளி முழங்கிட கண்மணி நீ வருவாய். கன கன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பன பன பம்பன பறையொளி கூவிட கண்மணி நீ வருவாய். ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தன குமரியலே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தன சக்தி எனும் தாயே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் குல தேவியலே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளியதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்றினி சொல்லிடுவாய். சுடர் தரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர் தரும் இருளில் உறுதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்கள காளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. துக்க நிவாரணி காமாட்சி, துக்க நிவாரணி காமாட்சி. முதல் எடுத்தவனே துர்க்கை அம்மனை பாடி நல்ல மங்களமா வர வச்சிருக்கோம். அடுத்த பாடல். அடுத்த பாடல் மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பாடல். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம், அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம் கருமாரி கலியுக தெய்வம். ஆணி மறைந்து ஆடி பிறந்ததும் கண்மலரும் கருமாரி அம்மனின் அருள்மலர் கண் குளிரும். முன்னை வினைகளை ஓடிட செய்யும் அன்னையின் தீர்ப்பு, அவள் முத்து கரங்களில் சூட்டி மகிழ்வோம் சந்தன காப்பு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். நதியாய் பாயும் பன்னீராலே அபிஷேகம், தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம். தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து கோலம், அவள் தரிசனம் கண்டு துதிப்பவர்க்கெல்லாம் நலம் சேரும். கலியுக தெய்வம் கருமாரி கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம், அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம் கருமாரி கலியுக தெய்வம்.
சாரிங்க, நடு நடுவுல இருமல் வந்துகிட்டே இருக்கு. அடுத்தது சரஸ்வதி பாடல் ஒன்று பாடலாம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. கலைவாணி கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி, அலங்கார தேவதையே வனிதாமணி, இசை கலையாவும் தந்தரும் வாழ்கலை மாமணி, இசை கலையாவும் தந்தரும் வாய்கலை மாமணி. கலைவாணி நின் கருணை தேன் மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. மரகத வளைக்கரங்கள் மாணிக்கை வீணை தாங்கும், மரகத கரங்கள் மாணிக்க வீணை தாங்கும், அருஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும், அருள்ஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும். ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரராக ஞானம், ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரராக ஞானம், சரஸ்வதி மாதா வீணையில் எழும் நாதம், சரஸ்வதி மாதாவுன் வீணையில் எழும் நாதம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம், வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம், வேணுவில் வரும் நாதம் வாணி உன் சக்கரபாதம், வேணுவில் வரும் நாதம் வாணி உன் சக்கரபாதம். வானகம் வையகம் உன் புகழ் பாடும், வானகம் வையகம் உன் புகழ் பாடும், வேண்டினேன் உனை பாட தருவாய் சங்கீதம், வேண்டினேன் உன்னை பாட தருவாய் சங்கீதம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே.
ஒரு சக்தியான பாடல் பாடலாம். ஜெய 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 சக்தி, ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி, ஜெய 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 வின பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துலங்க தேவையெல்லாம் அடைய அம்மம்மா தேவையெல்லாம் அடைய பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பாய் அன்பில் எமை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்றுகள் அழக ஈஸ்வரி வரம் அருள்வாய் அம்மம்மா ஈஸ்வரி வரம் அருள்வாய். கரம் குவித்தோம் இனி காலை விடோம் அம்மா கருணையுடன் காப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காசினில் எங்கும் வேற்றுமை போக கருத்தினில் அன்பருள்வாய் அம்மம்மா கருத்தினில் அன்பருள்வாய். தேசுடன் வாழ காட்டம்மா காட்சி தேவியின் அடைக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் இருவினை கரத்தினில் நல்ல தீபம் வைத்து அம்மம்மா நல்ல தீபம் வைத்து நமஸ்காரம் செய்து ஆரத்தி எடுத்தோம் ஞாலத்துக்கு அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஓம் கணபதி சிவ சண்முகநாதா ஓம் திரிகுணாதீதா கிருஷ்ணா ஓம் திரிகுணாதீதா ஓம் ஓம் ஸ்ரீராமா மகாதேவ சம்போ ஓம் ஜெய ஜெய ஜனனி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. அடுத்த பாடல். ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஆகம வேத கலாமய ரூபிணி ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராசர ஜனனி நாராயணி, அகில சராசர ஜனனி நாராயணி, நாககங்கன நடராஜ மனோகரி, நாககங்கன நடராஜ மனோகரி, ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி, ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி, பலவிதமானை பாடவும் ஆடவும், பலவிதமானை பாடவும் ஆடவும், பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூட, உனதளம் எனதகமுற காணவும், உலகமுழுவதும் எனதகமுற காணவும், ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி. உலன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உலன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், நிழலென தொடர்ந்த முன்னும் கொடுமையை நீங்க செய்தாய், நிழலென தொடர்ந்த முன்னும் கொடுமையை நீங்க செய்தாய், நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி. துன்பப்புடத்தில் இட்டு தூயவனாக்கி வைத்தாய், துன்பப்புடத்தில் இட்டு தூயவனாக்கி வைத்தாய், தொடர்ந்த முன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய், அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய், அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய், அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி, அடைக்கலம் நீயே அம்மா. ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி, ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே.
அடுத்த பாடல். காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம். பொன் பொருள் வழங்கிட வேண்டும் வாழ்த்திடுவாயம்மா. ஏனென்று கேட்டு என் பசி தீர்ப்பாய் என் அன்னை நீயம்மா. நின் முகம் கண்டேன் என் முகம் மலராய் மலர்ந்ததும் ஏனம்மா. மங்களம் வழங்கிடும் மகிமையை கண்டேன் உன் தரு கரத்தினிலே. எங்கும் வருவாய் என் உயிர் நீயே எங்கள் குலதேவி. சங்கடம் தீர்ப்பாய் பாக்களை தருவேன் சங்க தமிழினிலே. தங்கும் புகழை தடையின்றி தருவாய் தயக்கமும் ஏனம்மா. பயிர்களில் பசுமையை கண்டே பரமேஸ்வரி உனையே. உயிர்களில் உள்ள உண்மை உலக மகாசக்தி. சரணுனை அளித்தேன் சங்கரி தாயி சக்தி தேவி நீயே. அரணென காப்பாய் அருகினில் வருவாய் அகிலாண்டேஸ்வரியே. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாய் அம்மா தயை புரிவாய். ஸோ கடைசியாக அம்பாளை இது வரைக்கும் நாம பாடணும். மங்களம் பாடி இந்த அம்பாளுடைய சாங்கை நாம நிறைவு செய்யலாம். அன்னை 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 அன்பினிற்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம், இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்சபைக்கும் மங்களம். நாமகீர்த்தனம் பறந்து நாடெல்லாம் செழிக்கவும், வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும். ஞான தீபம் ஏற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம். தர்ம சக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். தர்ம சக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம்.
அம்பாள் பாட்டு நிறைவு செய்துட்டோம். இப்போ புரட்டாசி மாசமும் நடந்துட்டு இருக்கிறதுனால பெருமாள் பாட்டோட நாம இந்த செஷனை முடிச்சுக்கலாம். கடைசியாக பெருமாள் பாட்டு பாடி முடிச்சிடலாம். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, பன்னீர் மலை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. பன்னீர் மலை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் ஜெயந்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் ஜெயந்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுரையாகின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவையாகின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தன்னை கொடுத்தார், அந்த பாரத போடிக்க சங்கை எடுத்தார். பாஞ்சாலி புகழ் காக்க தன்னை கொடுத்தார், அந்த பாரத போடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
நன்றிகள் ஐயா, நன்றிகள் அம்மா. பாடல் வந்து முடிச்சுக்கலாங்களா? நெக்ஸ்ட் செஷன் அப்படியே இருங்க அனைவரும்.
அம்மா ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றிகள்.
ரொம்ப அருமையா பாடுனீங்க. நிறைய பாட்டு பாடிட்டீங்க.
நடுநடு
உங்களுக்கு வந்து இல்ல இல்ல உங்களுக்கு வாய்ஸ் சரியில்லைனாலும் இல்ல இல்ல நல்லா பாடுனீங்க, நல்லா பாடுனீங்க.
அதனால
அது மைண்ட் பண்ணாம நீங்க பாடினது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புமா. வாய்ஸ் ரொம்ப அருமையா இருக்கு.
நன்றி நன்றிகள்.
ரெண்டு பேரும் நல்லா பாடுனீங்க மேடம். சூப்பரா இருந்தது. Thank you so much.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. கொஞ்சம் எனக்கு இருமல், சரி ஐயா பாட சொன்னாங்களேன்னு எனக்கு பாடிட்டேன்.
Okay, நல்லா இருந்தது. ஒரு பயம் இல்லாம பாடுனீங்க.
Super ma'am.
இன்னொரு நாளைக்கு நல்லா பாடுறேம்மா. நன்றி.
ஓகே.
நாங்களும் குழு முடியறதுக்குள்ள ஒரு நாளைக்கு பாடுறோம் மேம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
பாடுங்க, எல்லாரும் பாடுங்க. ஐயா கிட்ட
ஓகே மேம், நாங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு பாடுறோம். குழுல வேற யாரையும் கேளுங்க பாடுறாங்களான்ட்டு.
இப்ப பாடுறீங்களா?
இப்பயா? இப்ப என்ன குழு பாடல் வந்து தயார் பண்ணலையே.
சரிங்க, இப்ப டைம் நெக்ஸ்ட் செஷன் ஸ்டார்ட் ஆகும்.
அம்மா இப்ப அடுத்த ப்ரோக்ராம் இருக்குங்கம்மா.
ஓகேங்க,
நம்ம பாலகிருஷ்ண ஐயா கிட்ட நம்ம கன்சல்ட் பண்ணிக்கலாம் இன்னொரு கிளாஸ் வெறும் பாடலுக்காக.
ஆ
அப்ப எல்லாரும் இணைந்து நம்ம பிளான் பண்ணிக்கலாமா?
okay okay ma'am, okay.
சரிங்கம்மா, சரிங்க.
சங்கீதா அம்மா மிக்க நன்றி.
அப்படியே எல்லாரும் இருங்க.
ஒரு நிமிஷம்,
சொல்லிடுங்கம்மா.
Sangeetha ma'am super.
ஒரு நிமிஷம். இந்த சங்கீதா அம்மா ஒரு நிமிஷம்.
சொல்லுங்கம்மா. சொல்லுங்க.
அனைவரும் சார்பாக மிக்க நன்றி. உங்க வாய்ஸ் வந்து சரியில்லை, அது பொருட்படுத்தாம நீங்க பாடினதுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். குழுவில் இணைந்துள்ள அனைவருக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். இது ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் இன்னொரு வாட்டி ரெக்கார்டிங் ஆன் பண்ணுவோமா? அப்படியே இணைந்திருங்கள். ஹீலர் அருணாச்சலம் ஐயா அவர்களின் வகுப்பு இருக்கிறது. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
நன்றிகள்.